சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உண்மையாய் உங்களை நேசித்து தம்முடைய அன்பை தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசுவை நமக்காக கொடுத்தன் மூலமாக உறுதிப்படுத்தி வெளிப்படுத்தின பரமோக தகப்பனிடமிருந்து உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களையும், இயேசு கிறிஸ்து செய்து முடித்த நிறைவேற்றின சகல காரியத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு அவர் வழியாக வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி, பரிசுத்த ஆவியானவராக நமக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிற அவருடைய ஊழியம் நம்மை சுகமாக்குகிற, சுத்திகரிக்கிற, விடுவிக்கிற, வெற்றி பாதையில் நடத்துகிற, பலப்படுத்துகிற, அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களை உங்களை பயன்படுத்துகிற காரியத்தை தேவன் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட விடுதலையின் சத்தியம் என்ற நிகழ்வை உங்கள் மத்தியிலே கொண்டு வருவதிலே சந்தோஷப்படுகிறோம். தேவன் தந்திருக்கிற இந்த வாய்ப்புக்காக தேவனை நான் துதிக்கிறோம். இதற்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதற்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதை அநேகருக்கு அறிமுகப்படுத்தி அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிற உங்களை கர்த்தர் இன்னும் வலிமையை பயன்படுத்துவாராக. நம்முடைய ஆத்துமாவை குறித்து, அந்த ஆத்துமாவில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதியாகிய மனதை குறித்து உங்களுக்கு கூட பேச ஆரம்பித்தேன். இந்த மனதிலே மூன்று நிலைகள் அல்லது மூன்று மண்டலங்கள் அல்லது மூன்று பகுதிகள் என்று சொல்லி ஒரு காரியத்தை உங்களோடு பேச ஆரம்பித்தேன். அதை எப்படி சொன்னோம் என்றால், நினைவுக்கு நினைவு பகுதி அல்லது நினைவு மண்டலம், ரெண்டாவது பகுதி நினைவு, நினைவு பகுதியில் இருக்கிற இரண்டாவது நிலையை பார்த்தோம். நினைவு பகுதிக்கு அடுத்ததாக வருகிற பகுதி நினைவு நிலை அல்லது பகுதி நினைவு மண்டலம். மூன்றாவது நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதி, அது நினைவுக்கு அப்பாற்பட்ட மண்டலம் என்று சொன்னோமே, அந்த நிலையை குறித்து பார்க்கிறோம். இதை உதாரணப்படுத்துறதுக்காக ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்கிறேன் பாருங்க. நினைவு மண்டலம் என்று சொல்கிற பொழுது, இப்பொழுது உங்களுடைய நினைவில், உங்கள் யோசனையில், உங்கள் எண்ணத்தில் உங்களால் எதெல்லாம் நினைத்து பார்க்க முடிகிறது, உங்கள் நினைவில் ஆன் டாப்பில் உங்கள் பேர் உங்களால் சொல்ல முடியும். நீங்கள் என்ன விதமான சாப்பாடு சாப்பிட்டீங்கன்றதை உங்களால் குறித்து சொல்ல முடியுது. உங்களுடைய ஃபோன் நம்பர் உங்களால் சொல்ல முடியுது. உங்களுடைய ஊர் என்னென்னு உங்களால் சொல்ல முடியுது. நீங்கள் பார்க்குற நபர்களுக்கு இடத்துல அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க, எதெல்லாம் உங்கள் நினைவில் இப்போ அந்த டாப்பில் நிற்குதோ அந்த நினைவுகளுடைய முதல் நிலையை நினைவு மண்டலம் என்று நம்ம அழைக்கிறோம். உங்களுக்கு கேட்ட உடனே அது உங்களால் அதை நினைக்க முடியுது, சொல்ல முடியுது. நினச்சி பார்த்து, ஓ இதாங்க நடந்துச்சு, இவங்க தான் வந்துட்டு போனாங்க, இவங்க தான். இது வந்து நினைவு மண்டலம் என்று நம்ம அழைக்கப்படுகிறது. இது கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு நிலை. இங்கே வச்சுக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு. அந்த டாப்பில் இருக்கிற இந்த உங்கள் எண்ணங்களை, யோசனைகளை உங்களால் யோசித்து இதுதான் என்று சொல்லி சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை இப்போ திடீர்னு நானே உங்களை பார்த்து சொல்கிறேன்னு வச்சுங்களேன், உங்கள் ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு சொன்னால், இப்படி கொஞ்சம் அப்படி யோசித்து டக்குன்னு சொல்கிறீங்க பாருங்களேன், இதுதான் என்னுடைய ஃபோன் நம்பர். அந்த நம்பர் உங்களால் கேட்கும் பொழுதே சொல்ல முடியுதுன்னா உங்கள் நினைவு மண்டலத்தில் அது இருக்குன்னு அர்த்தம்.
அப்போது இதே போல தான் ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் ஒரு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு பொருளை வாங்குறீங்க, அந்த பொருளை வாங்கினுடைய விலை என்ன, வீட்டுக்கு வந்தோடனே கேட்குறாங்க இது என்ன பொருளுக்கு எவ்வளோக்கு வாங்குனீங்க, அந்த விலையை கேட்ட உடனே உங்களால் சொல்ல முடியுது பாருங்கள். அந்த ஃப்ரெஷ்ஷாக உங்கள் மைண்டில் தாட்டில் டாப்பில் இருக்கிற அந்த காரியத்தை நினைவு மண்டலம் என்று அழைக்கிறோம். இதை குறித்து பிறகு நான் இன்னும் கொஞ்சம் விளக்க ஆரம்பிப்பேன். அப்போ இந்த நினைவு மண்டலத்தில் இருக்கிற காரியங்கள், இப்போ ஒரு பைபிளை படிக்கிறோம், ஒரு வசனத்தை வாசிக்கிறோம், அந்த வசனத்தை உங்களால் வாசிக்கும் பொழுது மனதில் பதிய வைத்து நினைப்பில் நினைவை வச்சு அதை உங்களால் திரும்ப மனதுக்குள்ளேருந்து உங்கள் வாயால் சொல்ல முடியுது. யாராவது வரும் பொழுது அந்த வசனத்தை நீங்கள் எடுத்து மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம், அல்லது லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், அல்லது யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் என்று உங்கள் மனதுக்குள்ளே இருக்கிறத உங்களால் எடுத்து ஒருத்தருக்கு சொல்ல முடியுது, நீங்கள் பேச முடியுதுன்னா இதெல்லாம் நினைவு மண்டலத்தில் இருக்கிற காரியம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது தேவன் வைத்திருக்கிற ஒரு நல் பகுதியாக இருக்கிறது. இதை ஆவியானவர் நமக்கு நலமாக ஆசீர்வதித்து நற்காரியங்களால் நிரப்பின நினைவாக நம்முடைய நினைவு மண்டலத்தை கர்த்தர் வைத்திருப்பாராக. ஆவியானவரே, எங்களுடைய நினைவிலே இருக்க வேண்டிய நல்ல காரியங்கள், எங்கள் சிந்தையிலே காணப்பட வேண்டிய ஒழுக்கமான காரியங்கள், பரிசுத்தமான காரியங்கள், அவசியமான காரியங்கள், அத்தியாவசியமான காரியங்கள், இவைகள் போன்ற காரியங்களை நாங்கள் எப்பொழுதும் சரியாய் பிடித்து நாங்கள் மறந்துட்டோம் மறக்கிறோம்னு சொல்லாதபடிக்கு உம்முடைய வார்த்தைகளால் நிரப்பப்பட்ட ஒரு நினைவு மண்டலமாக எங்களுடைய மனதின் பகுதி இருக்க எங்களை பலப்படுத்துங்க. அது எங்களை உமக்காக பயன்படுவதற்கு உதவி செய்வதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you.